கோபிசெட்டிப்பாளையத்தில் ஆடிப்பெருக்கு மற்றும் தீரன் சின்னமலை நினைவாக நடைபெற்ற புறா பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசு தொகைகள் வழங்கப்பட்டது. கோபிசெட்டிப்பாளையம் நாதிபாளையம் ஐஸ்வர்யா நகர் பகுதியில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு தீரன் சின்னமலை நினைவாகவும் இரண்டாம் ஆண்டாக புறா பந்தயம் நடைபெற்றது. நாதிபாளையம் ரூபேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த புறா பந்தயத்தில் கோபி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்கள் புறாக்களை பறக்கவிட்டனர். இந்த புறா பந்தயத்தில் வெற்றி பெற்ற ராஜேந்திரன் என்பவருக்கு முதல் பரிசு 3000-உம், பாஸ்கர் என்பவருக்கு இரண்டாம் பரிசு 2000-உம், ராசு என்பவருக்கு மூன்றாம் பரிசு 1000 வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை தலைவர் ரமேஷ்குமார்
இருக்கிற மரியாதைக்குரிய மூத்த புறா கலைஞர் திரு ஜி.கே. பழனியப்பண்ணன் அவர்களே, அடுத்ததாக திரு பி.ஆர். வெங்கடசாமி பால்காரர் அவர்களே, திரு ஆட்டோ துரையண்ணன் அவர்களே, சக்தி சண்முகமன்னன் அவர்களே, திரு ஏ. ராஜேந்திரன் அவர்களே, திரு ராஸ் அவர்களே, திரு வெள்ளிங்கிரி அவர்களே.